இன்றைக்கு பௌர்ணமி நாள். பெரும்பாலும் தமிழர்கள் தங்களுடைய விழாக்கள் அனைத்தையுமே நிலவோடு தொடர்பு படுத்தியவர்கள். அமாவாசை என்று மிகப்பெரிய திருவிழாக்கள் நடப்பதாகவோ அல்லது அமாவாசையை ஒட்டி இறைவனுக்கு மிகச்சிறந்த பூஜைகள் நடப்பதோ என்பதோ நம்முடைய முறையல்ல. முழு நிலவு நாள் சிலப்பதிகாரத்திலிருந்து தொடங்கி தமிழர்கள் முழு நிலவு நாளை தங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான நாளாக கருதினார்கள். காரணம், இயற்கையோடு இணைந்த வாழ்வு. அப்படிப்பட்ட நிலையில்தான் இந்த முழு நிலவு நாளை இறைவனுக்கு அர்ப்பணம் செய்வதாக, இறை தொண்டு செய்வதற்காக, இறைவனை நமக்கு காட்டித் தருகின்ற குருவிற்கு தொண்டு செய்வதாக குரு பௌர்ணமி என்ற நிகழ்வாக இதனை வடிவமைத்து ஒவ்வொரு ஆண்டும் மிகச் செம்மையாக இந்த திருநாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பெரியோர்களே, அதனுடைய ஒரு அங்கமாக ஆண்டு முழுவதும் தொண்டாற்றி கொண்டிருக்கிற நமக்கு இன்றைக்கு ஒரு நல்ல விருந்தாக இந்த ஆன்மீக நிகழ்ச்சி இங்கே அமைந்திருக்கிறது. கடவுள் நமக்கு எல்லாவற்றையும் காரணத்தோடு தான் வைக்கிறார். காரணம் இல்லாமல் எதையும் செய்யவே இல்லை. நம்முடைய குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் ஒரு அழகான கதை சொல்லுவார். சின்ன குழந்தைக்கு சொல்ற மாதிரி தான் இருக்கும் அந்த கதை. ஆனா அதுல இருக்கக்கூடிய அர்த்தம் பெரியவர்களுக்கும் பொருந்தும். ஒரு பெரிய ஒட்டகம், ஒரு குட்டி ஒட்டகம், ரெண்டும் பேசிக்கொண்டதாம். பாலைவன பகுதியா ரெண்டும் போகுது. அப்ப இந்த குட்டி ஒட்டகம் தன் தாயை பார்த்து கேட்டதாம், ஏனம்மா எல்லா விலங்கினங்களுக்கும் கண்ணை மிக அழகாக கடவுள் படைத்திருக்கிறார், அந்த கண்ணை பாதுகாப்பதற்குரிய இமையும் அழகாக இருக்கிறது, நமக்கு மட்டும் பாருங்கள் இப்படி உருண்டையாக பெரிதாக கண்ணே வெளியில் தெரியாதபடிக்கு ஒரு இமையை போட்டு கவிழ்த்து மூடி, இந்த கடவுளுக்கு ஏன் இவ்வளவு ஓரவஞ்சனை என்று கேட்டதாம். அதற்கு தாய் ஒட்டகம் சொன்னது, நீ நன்றாக யோசித்துப்பார், நாம் இருப்பது பாலைவனத்தில், எப்பொழுது வேண்டுமென்றாலும் காற்றடிக்கும். காற்றடிக்கிற பொழுது மணல் வந்து கண்ணில் விழுந்தால் அடுத்த அடி நம்மால் எடுத்து வைக்க முடியாது. ஆகவேதான் நாம் வாழுகிற நிலத்திற்கு ஏற்றார் போல நமக்கு தகவமைப்பை கொடுத்து கண்ணை கடவுள் படைத்திருக்கிறார், நீ அதற்காக அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று சொன்னது. இதை கேட்டுக்கொண்டே இருந்த குட்டி ஒட்டகம் அதோடு நிற்கவில்லை. அது சரி அம்மா, நம்முடைய வயிற்றை ஏன் இவ்வளவு பெரிதாக படைத்திருக்கிறார்? சுமக்க முடியாமல் இந்த வயிறை தாங்கிக் கொண்டு நடக்க வேண்டியதாக இருக்கிறதே என்று கேட்டதாம்.
அதற்கும் அந்த தாய் பதில் சொன்னது, இங்கே பார், நாம் உண்ணுகிற எந்த உணவையாவது நம்மால் இந்த பாலைவனத்தில் பெற முடிகிறதா? மணல் பாங்கான இடம், மரஞ்செடி கொடிகளே இல்லை, உணவிற்கு நாம் எங்கே போவது? ஆகவேதான் கடவுள் உணவு கிடைக்கிற பொழுது தேவையான அளவு உணவை உண்டு அதை சத்தாக மாற்றி வயிற்றுப்பையை நிரப்பிக்கொண்டு தேவைப்படுகிற பொழுது நீ பயன்படுத்திக் கொள்வதற்காகத்தான் நம்முடைய வயிற்று பகுதியை இவ்வளவு பெரிதாக கடவுள் படைத்திருக்கிறார் என்று சொன்னதா. அதோடு அந்த குட்டி ஒட்டகம் நிற்கவில்லை, இன்னும் ஒரு வினாவையும் கேட்டது. அம்மா, நமக்கு பெரிய உருவத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார், பெரிய கண்கள், வயிறும் பெரிது, அது சரி, இந்த கால்களை மட்டும் ஏனமா இப்படி குச்சி குச்சியாக படைத்திருக்கிறார்? அதுவும் ஒரு யானைக்கு இருப்பது போல பருத்த கால்களை படைத்திருக்க வேண்டாமா என்று கேட்டதாம். அதற்கும் தாய் ஒட்டகம் சொன்னது, நீ நன்றாக கவனித்து பார், மணல் பாங்கான இடத்தில் நாம் நடக்க வேண்டும். நம்முடைய கால்கள் பருத்து யானையைப் போல் இருந்தன என்று வைத்துக்கொள். ஒரு எதிரியிடமிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக நம்மால் விரைந்து ஓட முடியுமா? ஒரு காலை எடுத்து வைத்தால் மண்ணிலே அழுந்தி பிறகு அதை எடுத்து அடுத்த காலை எடுத்து வைத்து, இது சாத்தியமா? ஆகவேதான் கடவுள் குச்சி குச்சியான கால்களை கொடுத்து விரைவாக எடுத்தெடுத்து வைத்து நாம் ஓடுவதற்கு தகுந்தாற் போல நம் கால்களை மிகவும் குச்சியாக படைத்திருக்கிறார். ஆகவே நம்முடைய ஒவ்வொரு உறுப்பும் படைக்கப்பட்டதற்கு காரணம் இருக்கிறது. ஆகவே கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் என்று அந்த ஒட்டகம் பேசிக்கொண்டதாக குன்றக்குடி அடிகளார் ஒரு கதையை சொல்லிவிட்டு சொல்லுவார். நாம் வாழ்க்கையில அனுபவிக்கிற விஷயங்கள், நாம் படுகிற துன்பங்கள் எல்லாவற்றுக்கும் காரணம் இருக்கிறது. காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. அந்த தன்மையை உணர்ந்து கொண்டால் நாம் அடுத்தவர்களிடத்தில் கோபப்பட மாட்டோம். இது என்னுடைய கர்ம வினை என்ற உணர்வு வந்துவிட்டால் அடுத்தவனை பார்த்து பொறாமைப்பட மாட்டோம். இதெல்லாம் வாழ்க்கையிலே தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் நம்முடைய முன்னோர்கள் புராணங்கள், கதைகள் என்று ஏற்படுத்தி வைத்தார்கள். ஒன்று சொல்லுகிறேன் உங்களுக்கு, சென்ற நூற்றாண்டு வரை நம்முடைய புராணங்கள் எல்லாம் நமக்கு பலங்கள். இந்த நூற்றாண்டில் இளைஞர்கள் கேள்வி கேட்கிறார்கள் அந்த புராணங்களில். அதற்குரிய பதிலை நாம் சொல்லுவதற்கு தயாராக இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். எது நமக்கு பலமோ அதுவே பலவீனமாக மாறி போய்விடும். இன்றைக்கு எத்தனை பிள்ளைகள் ஆன்மீக சொற்பொழிவு கேட்க வருகிறார்கள், எத்தனை இளைஞர்கள் பக்தி இலக்கியத்தை படிக்கிறார்கள். ஏதோ 60 வயதை கடந்தவர்கள் தான் ஆன்மீகம் பேச வேண்டும், 80 வயதை தாண்டியவர்கள் தான் அந்த சொற்பொழிவை கேட்க போக வேண்டும் என்ற ஒரு கொடுமையான சூழ்நிலையிலே இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒண்ணுமில்ல, ஒரு ஊர்ல கம்பராமாயண தொடர் சொற்பொழிவு நடந்தது, 10 நாட்கள்.
ஒருத்தர் போய் உட்காந்து கேட்டார். அவர் அதை கேட்க போகலை, கடைசியில் சுட சுட சக்கரை பொங்கல் தருவாங்க, அதுக்காக போனார். 10 நாள் முடிஞ்சுது. 11வது நாள் மனைவி கேட்டா, ஏன் இன்னைக்கு போகலையா கதை கேட்கன்னு? அவர் சொன்னார், நேத்தோட முடிஞ்சு போச்சு. அப்படியா, சரி. ஏன்யா 10 நாள் போனீரே, என்ன சொன்னாங்க அங்க அப்படின்னா, யாரு கண்டது, போனேன், ஒரு தூணா பார்த்து சாஞ்சி உட்காந்துக்குவேன், நல்லா காற்று வரும், ஏதோ பேசுவாங்க, முடிஞ்ச பிறகு பொங்கல் தருவாங்க, சாப்பிட்டு வந்துடுவேன், அவ்வளவுதான் அப்படின்னார். மனைவிக்கு கோபமான கோபம், இதுக்கு தான் தினம் புறப்பட்டு போனீரா? சரி சரி போகட்டும் ஐயா, உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது, தான் அந்த மூலையில சாணி அள்ளுற கூட இருக்கு பாரு, அதை எடுத்துக்கிட்டு வான்னா. இவருக்கு ஒன்றும் புரியலை. சரி மனைவி சொல்கிறாளேன்னு போய் இந்த சாணி அள்ளுற கூட, மூங்கில் கூட இருந்தது, அதை எடுத்துட்டு வந்தார். இந்த ஆற்றுல தண்ணி ஓடுது பாரு, எங்கேயே போய் இந்த கூடையில தண்ணி அள்ளிக்கிட்டு வான்னார். இவர் போனாரு. மூங்கில் கூடையில தண்ணியை அள்ள முடியுமா? தண்ணியை நிரப்ப முடியல. கொண்டு வரும்பொழுதே எல்லா தண்ணியும் சொட்ட சொட்ட வெறும் கூடையே கொண்டு வந்தார். மறுபடியும் மனைவி சொன்னா, என்னையா ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லை, போயா போய் நல்லா முங்கி எடுத்து தண்ணியை சீக்கிரமா கொண்டாயான்னா. மறுபடியும் போனார் மூங்கில் கூடையோட. மறுபடியும் நீருக்குள்ளே மூழ்கினார். மறுபடியும் தண்ணியை எடுத்தார். மறுபடியும் சொட்ட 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 இவர்கிட்ட வரும்பொழுது ஒரு பொட்டு தண்ணி கூட இல்லை. இப்படியே 10 தரம் போனாரு வந்தாரு போனாரு வந்தாரு. மனைவி சொன்னா, இப்படிதான்யா இருந்தது நீ ராமாயணம் கதை கேட்க போன லட்சணம். தினம் புறப்பட்டு புறப்பட்டு போனீரே, ஒரு சொட்டு தண்ணியவாவது இந்த மூங்கில் கூடையில அள்ள முடிஞ்சுதா? அது மாதிரி தான் ஓ மூளையில ஒரு கருத்தை கூட உன்னால கொண்டு வர முடியல, அப்புறம் எதுக்குயா நீ போன அப்படின்னு கேட்டா. அதுக்கு அந்த கணவர் பதில் சொன்னார், அதுதான் முக்கியம். அவர் சொன்னார், உண்மைதாண்டி நீ சொன்னது, 10 நாளைக்கு நான் போய் உக்காந்தேன், என் மண்டையில ஒண்ணுமே ஏறலைன்னு நீ திட்டுற. இந்த மூங்கில் கூடைய 10 முறை கொண்டு போனேன், ஒரு சொட்டு தண்ணி கூட என்னால் அதில் கொண்டு வரல. ஆனால் ஒன்று கவனிச்சியா, இவ்வளவு நாளா மூளையில கருப்பு கலர்ல கடந்த அந்த மூங்கில் கூட 10 தரம் தண்ணியில போட்டு அலசினதுனால எவ்வளவு சுத்தமாச்சு பாத்தியான்னார். இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். 10 தரம் இல்லை, 100 தரம் குடிலுக்கு வருவோம், ஒண்ணுமே செய்ய மாட்டோம், உக்காந்துருப்போம் சும்மா நாற்காலியில, வேளா வேளைக்கு சோறு சாப்பிடுவோம், நம்மளால முடிஞ்ச எந்த தொண்டையும் நம்மளால செய்ய முடியாது, வீட்டுக்கு போவோம். இப்படியே இருந்த எனக்கு என்ன கிடைச்சதுன்னு நினைக்கிறீங்களே, மனசு சுத்தமாகிற மிகப்பெரிய மருந்து இன்றைக்கு குடில்ல உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா வேற எங்கேயாவது போய் பெற முடியுமா? மனதிற்குகந்தது முருகன் ரூபம், மனதிற்குகந்தது முருகனின் ரூபம். எனக்கு பின்னால எவ்வளவு அழகாக முருகுங்கிற சொல்லுக்கு அழகுன்னு பொருள். அந்த மூ இருக்குதே அது மெல்லினம், ரூ இடையினம், கூ வல்லினம். தமிழ் எழுத்துக்கு அழகு தரக்கூடிய வல்லினத்தையும் மெல்லினத்தையும் இடையினத்தையும் தன் பெயரிலேயே வைத்திருக்கிற கடவுள், அந்த முருகக் கடவுள் எழுந்தருளி இருக்கிற இந்த இடத்திலே வந்து உட்காருவதற்கே நாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் எங்கள் குமரன் என்று மனமொழி கூறும். உயிர்களெல்லாம் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது, உயிர்களெல்லாம் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது, அதன் உள்ளிருந்து வாழ்த்துவதும் உன்னருளன்றோ கந்தா உன் செயலன்றோ குமரா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. ஒவ்வொரு முறை இந்த அரங்கத்திற்கு வருகிற பொழுதும், ஒவ்வொரு முறை இந்த மேடையில ஏறுகிற பொழுதும், ஒவ்வொரு முறை உங்களை சந்திக்கிற பொழுதும் வாழ்க்கையில் ஒரு அங்குலமாவது நான் உயர்கிறேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இங்கே வரும்பொழுது ஒரு தலைப்பு கொடுக்கிறார்கள். சாமியை பார்த்து காலில் வணங்குறேன், இந்த தலைப்புல பேசுன்னு எனக்கு ஒரு ஆணை கிடைக்கிறது. இதற்காக பல நூல்களை படிக்கிறேன். என்னுடைய உறவினர் ஐயா வந்திருக்கிறார், அவரிடத்துல போய் உரையாடுகிறேன். இன்றைக்கு திருநாவுக்கரசு பெருமானை பற்றி எப்படி பேச வேண்டும் ஒரு வடிவம் கொடுக்கிறேன். இதெல்லாம் இல்லைன்னா நான் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பேன்? வெட்டி கதை, தொலைக்காட்சி, வேற வழி. இந்த நேரம் நாம இங்க இல்லைன்னா என்னையா பண்ணிக்கிட்டு இருப்போம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளை பிடிக்குதோ பிடிக்கலையோ வீட்டில் உட்கார்ந்து அந்த தொலைக்காட்சியை தான் பார்த்தாகணும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம்னா எவ்வளவுதான் பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்கோம், எவ்வளவுதான் வீடு கட்டி இருக்கிறோம், எவ்வளவுதான் நகை நட்டு, இதெல்லாம் அழியக்கூடிய செல்வம் ஐயா. இரண்டு காதுகளால் நீ கேட்டு உன் மனதை பக்குவப்படுத்திக் கொள்வதற்காக கிடைக்கிற செல்வம் அரும் பெரும் செல்வம். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துளெல்லாம் தலை என்று வள்ளுவர் சொன்னார். அதனால யோசிச்சு பாருங்க, அதுல எத்தனை செல்வம் வருதுன்னு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துளெல்லாம் தலை. ஐந்து செல்வம், ஐந்து புலன்களாலும் கிடைக்கக்கூடிய செல்வத்திலே தலை சிறந்த செல்வம் செவியாலே கிடைக்கக்கூடிய செல்வம் என்று சொல்லுவார்கள். அது மட்டுமல்ல, இந்த செவிக்கு மூடி கிடையாது, கண்ணுக்கு மூடி உண்டு. எவ்வளவு நேரம் டிவி பார்ப்பீங்க? கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உட்கார். மூக்கு பிராணாயாமம்ங்கிறான், காற்றை அடக்கி ஒடுக்குகிறான். நான் கேட்கவே வேண்டாம், யாகாவராயினும் நாகாக்க. நமக்கு வர்ற தொல்லையே நாக்கால தான். இந்த நாவை அடக்கிட்டோம்னாலே நான் மிகப்பெரிய ஞானின்னே சொல்லிக்கலாம். முடியலையே. கடவுள் சிவப்பு நிறத்தில் நாக்க படைச்சி ஏன் அவ்வளவு கவனமா வச்சிருக்கிறார்? இந்த நாக்க சிவப்பு நிறத்துல, ஒரு பச்சை கலர்ல நாக்கு இருக்கக்கூடாதா? ஒரு நீல கலர்ல கிராபிக்ஸ்ல மாரியாத்தாளுக்கு இப்ப கலர் கலரா நாக்கு வைக்கிறான். அது மாதிரி கடவுள் நமக்கு வச்சிருக்க கூடாதா? ஏன் சிவப்பு நிறத்துல? செம்மையான வார்த்தைகளை பேசு, அதற்கு அறிகுறிதான் சிவந்த நிறத்திலே நாக்கு. இந்த நாக்கு எப்படி வச்சிருக்கிறான்? நரம்பில்லாமல், உடம்புல நரம்பில்லாமல் இருக்கக்கூடிய உறுப்புல நாக்கும் ஒன்று. ஏன் காலையில ஒண்ணு சொன்னா மத்தியானம் ஒண்ணு மாத்தி மாத்தி பேசுறதுக்கா? மென்மையா பேசு, அடுத்தவர்கள் மனம் புண்படாதபடி மென்மையாக பேசு. சில பேர் 100 ரூபா இல்லைங்கிறத கூட அருமையா மென்மையா சொல்லுவான். பார்த்துருக்கீங்களா? ஐயா கொஞ்சம் உதவி இருக்கா? அடாடாடாடா, ஒரு 5 நிமிஷம் முன்னால வந்திருக்க கூடாதா? இப்பதான் 1000 ரூபாய் எடுத்து இந்த பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்தேன்பா. கொடுக்கலன்னு இல்லைன்னு தான் சொல்றான். ஆனா அதை கூட எவ்வளவு மென்மையா சொல்லுவான். பல பேரு 1000 ரூபாயவே கொடுமையா கொடுப்பான். பார்த்துருக்கீங்களா? கொடுத்துருப்பான் 1000 ரூபாய, ஒழி இந்த பிடியும்பா. அந்த பேச்சை வாங்கிக்கிட்டு இவன் கையால இதை வாங்கணுமேனு வாங்குறவன் மனசு என்ன பாடுபடும். அப்படித்தான் ஐயா சொன்னான். இந்த நாக்கால மென்மையாக பேசு, இனிமையாக பேசு. வள்ளுவர் சொல்லுக்கு போட்டிருக்கிறாரு பாருங்க அதிகாரம், என்னென்ன மாதிரியெல்லாம் பேசணும் அவ்வளவையும் போட்டார். இந்த நாக்கை ஈரமாவே வச்சான். காஞ்சி போனா வார்த்தை வருமா? காத்து தான் வரும். ஏன்? ஈரமான வார்த்தைகளை பேசு, இனிமையான வார்த்தைகளை பேசு, மென்மையான வார்த்தைகளை பேசு என்பதற்காக கடவுள் நாவை படைத்தான். நம்ம ஊர்ல ஒரு வழக்கம் உண்டு. புதுசா கார் வாங்குனா சாவியை சமயபுரம் மாரியம்மன்ட்ட கொண்டு போய் வச்சு கும்பிட்டுட்டு வர்றது ஒரு வழக்கம். ஒருத்தர் கார் வாங்கினாரு, சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போனாரு, மாரியாத்தா பூஜையெல்லாம் முடிஞ்சுது, கும்பிட்டுட்டு திரும்பி வர்றாரு. வரும்பொழுது சின்ன விபத்து, ரொம்ப பெரிய விபத்து இல்லை, ஒரு சிறு விபத்து. கண்ணாடியெல்லாம் உடஞ்சி கார் நடுவழியில் நிற்குது. அவரோட நண்பர் எதிரில் வந்தார். அவர் ஒரு வண்டியில், அவர் காரில் பார்த்துட்டு அடாடா ஓடி போய் நம்ம நண்பருக்கு இப்படிப்பட்ட ஒரு துன்பம் வந்ததே அப்படின்னு ஓடி போய் கண்ணாடியெல்லாம் உடச்சி விட்டு கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாரையும் காப்பாற்றி, பக்கத்திலே ஒரு டீ கடை இருந்தது, டீ எல்லாம் வாங்கி கொடுத்து ஆசுவாசப்படுத்தி, கவலைப்படாதீங்க நண்பரே, நான் இந்த வண்டியை நான் எடுத்துகிட்டு வந்துக்கிறேன், நீங்கள் என் வண்டியில் வந்து ஏறுங்க, இவ்வளவும் சொன்னார். இப்போ இவ்வளவு உதவியும் வாங்கி கொண்டு அவர் இவருக்கு என்ன சொல்லணும்? நன்றின்னு சொல்லணும். சொல்லலைன்னா கூட தவறு இல்லை, ஏன்னா பதட்டத்தில் இருக்காரு, மறந்துட்டாருன்னு சொல்லலாம். ஆனால் அவர் ஒரு வார்த்தை சொன்னார், அடாடா அடாடா, இதே மாதிரி நான் எப்படா உனக்கு திரும்ப உதவ போறேன்.
அப்படின்னா இவரும் அதே மாதிரி வண்டி வாங்கிட்டு வந்து விபத்து நடந்து அப்படியா அர்த்தம்? பல நேரங்கள்ல பதட்டத்துல நாம சொல்ற வார்த்தைகள் அதற்கு பொருள் இருக்கிறதா, அது அந்த சூழ்நிலைக்கு பொருந்துமா, அது அடுத்தவர்களுடைய மனதிலே போய் என்ன விளைவை ஏற்படுத்தும், இந்த தன்மை இந்த நாக்குக்கு இருக்கிறத புரிந்து கொண்டால் குடும்பத்துல பிரச்சனையே இல்லைங்க. சின்ன பிள்ளை பலூனை எடுத்துக்கிட்டு போய் அப்பா கிட்ட கொடுத்து, அப்பா இதை கொஞ்சம் ஊதி கொடுங்கப்பான்னா அப்பா சொல்றாரு, உங்க அம்மாட்ட கொண்டு போய் குடுறா, அவதான் சின்னதெல்லாம் பெருசா ஊதுவா. இப்ப இவன் எதை ஊத சொல்றான், அவர் எதை ஊத சொல்றாருன்னு நீங்க பாத்துக்கங்க. காலையில இருந்து ரெண்டு பேருக்கு சண்டை. நீங்க நினைக்கிறீங்களா பக்தி இலக்கியம்ங்கிறது வாழ்க்கையிலிருந்து அப்பாற்பட்டு போகவே சொல்லலைங்க. நீ ஞானியா போ, துறவியா போ சொல்லல. கணவனும் மனைவியுமாக சோமாஸ்கந்த மூர்த்தியுமாக குழந்தையோடு வாழ்க்கையை ரசித்து ரசித்து வாழ்வதற்காக எழுதப்பட்டவை நம் இலக்கியங்கள். மற்ற சமயத்துல அப்படி கிடையாது. பாவிகளேன்னு சொல்லுவாங்க, நீ தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும்பா. நம் சமயம் அப்படிப்பட்டதல்ல. எல்லோரும் குடும்பமாக இல்லற நெறி அல்லது வேறொரு நெறி அல்ல என்று சொன்னது. அதனால இந்த பக்தி இலக்கியத்தை ஒழுங்கா ஒவ்வொருத்தனும் படிச்சான்னா வாழ்க்கையில வெற்றி பெறலாம். கல்யாணம் ஆனவங்களுக்கு முதல்ல நீங்க கத்துக் கொடுக்கிற பாடமே இந்த பக்தி இலக்கியமா இருக்கணும். அதனாலதான் ஒரு வீட்டுல காலையிலிருந்து கணவன் மனைவிக்குள்ள சண்டை, 8:30 மணி ஆச்சு, 9 மணி ஆச்சு, சண்டை முத்தி போற நிலைமை. இவரும் அலுவலகத்துக்கு புறப்பட்டு போயாகணும். அதனால பார்த்தாரு, இது சரிப்படாதுன்னு காப்பியும் குடிக்கல, டிஃபனும் சாப்பிடல, வீட்டை விட்டு வெளியில வந்து ஸ்கூட்டரை ஸ்டார்ட் பண்ணி ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டார். ஸ்கூட்டரை போட்டு ஒத ஒதன்னு உதைக்கிறார். ஸ்கூட்டரும் அவர் சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்குது. என்ன பண்றது, எரிச்சல்ல இருக்கார். இப்போ வீட்டுக்குள்ள இருக்கிற மனைவி பார்த்தா இவருக்கு ஒரு சூட காஃபியை போட்டு கொண்டு வந்து கையில கொடுத்தா இவர் சண்டையெல்லாம் மறந்துடுவாரு அப்படின்னு அந்த அம்மா காப்பியை போட்டு கொண்டு கோவமா இருந்தாலும் பரவாயில்லன்னு கொண்டு வந்து கையில கொடுத்தா. இப்ப இவருக்கு தன்மான இடம் கொடுக்கல. காலையிலிருந்து இவ கூட சண்டை போட்டுட்டு இப்ப இவ போட்டு கொடுக்கிற காப்பியை எப்படி வாங்கி குடிக்கிறது? சரி பரவாயில்ல, டம்ளரை வாங்குவோம். கொதிக்க கொதிக்க இருந்ததுன்னா ஏண்டி என்னென்ன நெருப்பு கோழின்னு நினைச்சியான்னு சண்டையை தொடருவோம். ஆறி போச்சுன்னு வைங்க, நான் என்ன சூடு சொரணை இல்லாதவன் நினைச்சியான்னு கையில வாங்கினாருங்க. பக்குவமா இருக்கு, சண்டை போடுறதுக்கு வழியே கிடைக்கல.
ஆனாலும் தன்மானம் குறுக்கிடுகிறது. குடிச்சு பார்ப்போம், சர்க்கரை இருந்ததுன்னா அதை வச்சு பிரச்சனையை ஆரம்பிப்போம், சர்க்கரை இல்லைன்னாலும் பிரச்சனைக்கு வழி இருக்கு அப்படின்னு குடிச்சாரு. அவர் நினைச்ச மாதிரியே அதுல சர்க்கரை இல்லை. உடனே ஆரம்பிச்சார், இந்த குடும்பத்துக்காக ஓடா உழைக்கிறேன் தேயறேன், கேவலம் ஒரு ஸ்பூன் சர்க்கரை கூட உன்னால இந்த காப்பியில போட முடியலையா அப்படின்னு ஆரம்பிச்சார். மனைவி ஒண்ணுமே பேசலை. வீட்டுக்குள்ள போனாங்க, ஒரு சின்ன ஸ்பூனை கொண்டு வந்தாங்க, ஒரு கலக்கு கலக்குனாங்க, குடிச்சு பார்த்தாரு, சூடு சுவை எல்லாம் சரியா இருந்தது. இப்படி தாங்க வாழ்க்கையிலே நாம டம்ளருக்கு அடியில சர்க்கரையை போட்டுட்டு டம்ளர் முழுக்க தேடுற மாதிரி இன்பத்தை வாழ்க்கையின் அடித்தளத்தில் போட்டுவிட்டு வாழ்க்கை முழுவதும் இன்பத்தை தேடிக்கொண்டே இருக்கோம். ஏன்? இந்த நாக்கு ஒண்ணுனால. ஆகவேதான் இந்த நாக்குக்கு ஒரு அரசனாக நாவுக்கரசர் என்று நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த மகான் வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்களை உலகத்துல ரொம்ப ரொம்ப பணிவாக நம்முடைய உள்ளத்துல கொண்டு வந்து குடி வைத்தார். எப்படி தெரியுமா? மரங்களிலே அரசு கற்பகம். ஏண்டான்னா எதை நினைச்சீங்களோ அதை கொடுப்போம், அதுதான் கற்பகத்துக்கு இருக்கிற சிறிய சிறப்பு. அதனாலதான் கற்பகத்தின் பூங்கொம்போன்னு பாடினார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பெண்ணை. மரங்களிலே அரசு கற்பகம், விலங்குகளிலே அரசு சிங்கம், மலைகளிலே அரசு இமயம், நடிகர்களிலே அரசு யாரா இருக்கும்? அவரவர்கள் கற்பனைக்கெல்லாம் பண்ணக்கூடாது. நடிகர்களிலே அரசு நடராஜ பெருமான். நீங்க உங்க உங்க கற்பனைக்கு ஏத்த மாதிரி நடிகர் பேரை போடக்கூடாது. வாரியார் சாமி சொன்னது இது. வாரியார் சாமி சொன்னார், நடிகர்களிலே அரசு நடராஜ பெருமான். ஏன்? அவன மாதிரி இன்னொருத்தன் நடிக்க முடியுமோ? திருவிளையாடல்களை அவனை போல் இன்னொருவனால் நிகழ்த்த முடியுமோ? அவன் நினைச்சான்னா 3 முறை மட்டுமே பிழை பொறுக்கிற ஒருத்தியை தூக்கி தலையில வச்சுக்குவான். எத்தனை முறை பிழை செய்தாலும் ஓடி வந்து அள்ளி அணைத்துக் கொள்ளுகிற தாயை கொஞ்சம் இறக்கி உடம்புல பாதியாத்தான் கொடுப்பான். உமையம்மையை, கங்கையை தலையிலும் உமையம்மையை எடப்பாகத்திலும் வைத்தவன் அவன மாதிரி ஒரு நடிகவேள் உலகத்துல கிடையாது. அதனால நடிகர்களில் அரசு நடராஜ பெருமான், தியாகிகளிலே அரசு தியாகராஜ பெருமான், திருவாரூரிலே எழுந்தருளி இருக்கிற எம்பெருமான், தேவர்களிலே அரசு இந்திரன், யானைகளிலே அரசு கஜராஜா, நாகங்களிலே அரசு ஆதிசேஷன். அதனாலதான் ஆதிசேஷன் இந்த பூமியை தன்னுடைய ஒற்றை தலையிலே தாங்கி இருக்கிறது, 5 தலையில கூட இல்லை. ஆகவேதான் சொன்னார்கள், அவ்வளவு சிறப்பு நாகங்களிலே அரசு ஆதிசேஷன், நாவுக்கு அரசு திருநாவுக்கரசர்.